நண்பர்களுக்கு வணக்கம். முன்ன பின்ன பழக்கம் இல்லாத ஊருக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா நிறைய பேர் பண்ணுற தப்பு அங்கே இருக்கிறவங்ககிட்ட பஸ்ஸு கேட்குறது, இந்த ஊருக்கு பஸ் வருமானு கேட்குறது. அவங்களும் என்றைக்கோ பார்த்த ஒரு இதை பற்றி சொல்லியிருப்பாங்க பஸ் வரும் அப்படின்ட்டு. அதுக்காகவே பேருந்து நிலையத்தில் மணிக்கணக்காக வெயிட் பண்ணுறதை விட்டுட்டு பக்கத்து ஊரில் ஏதாவது கனெக்டிவிட்டி பஸ் இருக்கான்னு பார்த்து அங்கே போயிட்டு மாறி மாறி போகிறது ரொம்ப நல்லது. பெரும்பாலும் சுற்றுலா தலங்களுக்கு போகிறவங்க தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் பிளான் பண்ணி ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ டிக்கெட் புக் பண்ணிட்டு அவங்களோட ஜேர்னியை பக்காவாக முடிச்சுட்டு வருவாங்க. நிறைய பேர் அன்பிளான்டாக போகிறவங்க இந்த மாதிரி மாட்டிக்கிறாங்க.
ரீசன்
ரீசெண்டாக மூணாறு போயிட்டு உடுமலை பஸ் ஸ்டாண்டில் வந்து நாங்களும் இந்த மாதிரி சிக்கி தவிச்சோம். நீங்கள் உடுமலைப்பேட்டையிலேருந்து chennaiக்கு பேருந்துகள் தேடுறீங்க அப்படின்னா உடுமலைப்பேட்டையிலே வெயிட் பண்ணாமல் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பிளேஸுகளான பொள்ளாச்சி போகலாம், கோயம்புத்தூர், திருப்பூர், பல்லடம், இல்லைன்னா பழனி. இதை விட பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னா நீங்கள் அங்கேருந்து திண்டுக்கல் போயிட்டீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருந்து அரசு பேருந்துகள் இருக்குது, பிரைவேட் பஸ்ஸுகளும் இருக்குது. உடுமலைப்பேட்டையிலிருந்தும் பிரைவேட் பஸ்ஸுகள் எக்கச்சக்கமாக இருக்குது. விடுமுறை நாட்களில் பிரைவேட் பஸ்ஸுகளோட டிக்கெட் எப்போதுமே அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா வாரத்தில் அஞ்சு நாள் அவங்களுக்கு டிக்கெட் சேருதோ இல்லையோ, இந்த ரெண்டு நாளில் டிக்கெட் சேரும், அதில் தான் அவங்க சம்பாத்தியம் பண்ண பார்ப்பாங்க. இதை விட பெஸ்ட் சாய்ஸ் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து சேலம் போயிட்டீங்க அப்படின்னா சேலத்தில் இருந்து chennaiக்கு இல்லை மற்ற ஊர்களுக்கோ இருபத்தி நாலு மணி நேரம் பேருந்துகள் இருக்குங்க. நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.